நம்ம பொதுவாக மின்னலை கோடு மாதிரி தான் பார்த்துருப்போம். அதே மின்னல் பந்து மாதிரி வானத்திலிருந்து வருதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? இந்த போட்டோவில் இருக்கிற வளையத்தை யார் உருவாக்கியிருப்பாங்க? ஆராய்ச்சியாளர்களே குழம்பி போயிட்டாங்க. நம்ம எல்லாரும் வானத்தில் வானவில பார்த்துருப்போம். இங்கே போனீங்கன்னா மலையிலேயே பார்க்கலாம். இந்த ஏரியில ஏன் முட்டை முட்டையாக குமிழி குமிழியாக இருக்கு? இதை யார் உருவாக்கியிருப்பாங்க? தெரிஞ்ச ஆச்சரியப்படுவீங்க. Welcome from 7th world channel. நான் உங்கள் சத்யா. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை கடைசி வரைக்கும் பாருங்க. என்னது, வானத்தில் இருக்கிற மாதிரி மலையிலையும் வானவில் தெரியுமா? நம்ம எல்லாரும் மழை பெய்யறதுக்கு முன்னாடியும் மழை பெஞ்சதுக்கு அப்புறமும் வானத்தில் Rainbow வை பார்த்துருப்போம். ஆனால் Rainbow மலையே இருக்குன்னு சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. ஜாங்கியே டான்சியா லேண்ட் ஃபார்ம் புவியியல் பூங்காவில் கான்ஸ் மாகாணத்தில் 200 சதுர மைல் பரப்பளவில் இருக்குது. இதே 2009 யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக பேர் வச்சிருக்காங்க. இது சீன மக்களும் உலக மக்களும் சுற்றி பார்க்க ஏதுவாக பல வசதிகள்லாம் செஞ்சுருக்காங்க. இது மாதிரி Rainbow மலை சீனாவில் மட்டும்தான் இல்லை, பெருவுலையும் இருக்குது. பெருவில் வினிங்கான்னு இதை சொல்லுறாங்க. இது பெருவில் வேகமாக வளர்ந்து வர சுற்றுலாத்தலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குகாச்சினா பாலைவன சோலையும் அங்கே இருக்குது. இந்த Rainbow மலை 14 விதமான தாதுக்களால் ஆகியிருக்கு. இது ஏன் பிரபலமாகலைன்னா 2013 ஆண்டு வரைக்கும் நிரந்தர பனி மூடியதால் இந்த Rainbow மலை தெரியலை. இதை நீங்கள் பார்க்கணுன்னா அனுமதி பெற்ற அதிகாரப்பூர்வ சுற்றுலா நிறுவனத்துடன் மட்டும்தான் சுற்றி பார்க்க முடியும். பனி மூடுறதுக்குள்ளே உடனே போய் பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம மழை பெய்யறப்ப சாதாரணமாக மின்னலை பார்த்துருப்போம். எல்லா மின்னலும் கோடு மாதிரி மரக்கிளை மாதிரி வானத்தை கிழிச்சிட்டு போகும். ஆனால் பந்து மாதிரி உருண்டையாக மின்னல் இருக்குன்னு சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. பந்து மின்னல் மழை பெய்யறதுலேருந்து மழை பெஞ்சு முடிக்கிறதுக்குள்ள வானத்திலிருந்து பந்து போல தரையில் சுற்றுறதையும் சுவர் மீது மிதப்பதையும் மக்களுக்கு ஆபத்து விளைவிக்குதுன்னு பார்த்ததா சொல்கிறாங்க. இதை நேஷனல் ஜியோகிராஃபிக்கில் கூட இதை பற்றி விவாதிச்சிருக்காங்க. ஆனால் இவ்வளோ தெரிஞ்சும் இதை ஆராய்ச்சியாளர்களால் இப்போ வரைக்கும் ப்ரூவ் பண்ண முடியலை. நியூசிலாந்தில் கிறிஸ்ட் சர்ச்சில் இருக்கிற கேண்டர்பரி பல்கலைக்கழகத்தில் ஜான் ஆபிகாம்சன் ஆராய்ச்சியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிலிக்கான் அதிகம் இருக்கிற மண்ணில் மின்னல் தாக்கும்போது ஒரு ரசாயன எதிர்வினை ஏற்படுதுன்னு, சிலிக்கான் துகள்கள் ஆக்சிஜனோடு இணைந்து பந்து மின்னல் உருவாகுதுன்னு கூறியிருக்காரு. ஆனால் இதனால தான் ஏற்படுதுன்னு உண்மையான காரணத்தை ஆராய்ச்சியர்களால் கூற முடியலை. நீங்கள் இடியுடன் கூடிய மலையில சிக்கினா அப்போ பந்து மின்னல் உங்கள் கண்ணு முன்னாடி வந்து போனால் உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நமீபியாவில் தெற்கு அங்கோலாவில இருந்து வடக்கு தென்னாப்பிரிக்கா வரைக்கும் நமீப் பாலைவனத்தில் கணக்கே பண்ண முடியாத அளவுக்கு நிலத்தில் வளையங்கள் தோன்றியிருக்கு. இதுக்கு பேரு தேவதை வட்டம். இதுக்கு என்ன காரணம்னு ஆராய்ச்சியாளர்களும் திகைச்சு போயிருக்காங்க. இதை பழங்காலத்தில் ஹிம்பா மக்கள் ஆவிகள் இல்லைன்னா கடவுள் தான் பண்ணியிருக்காங்கன்னு நம்பியிருக்காங்க. சிலர் ஹிம்பா கடவுளான முகுவின் கால் தடம்னு கூறுறாங்க. ஆனால் யாருக்கும் இது எதுக்கு ஏற்படுதுன்னு தெரியாம இருந்துச்சு. மழை பெஞ்ச சில வாரத்தில் தேவதை வட்டத்தோட மண் அப்புறம் தாவர மாதிரியை வச்சு ஆராய்ச்சி பண்ணதுல தாவரங்கள் 2 மீட்டர் மண்ணில் இருக்கிற தண்ணியை உறிஞ்சிருக்கணும், தாவரங்கள் தான் வட்டத்தை உருவாக்கி இருக்கணும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஆப்பிரிக்காவில் மட்டும்தான் நடக்குதுன்னு இல்லை, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஆசியா நாடுகளிலும் சில பகுதிகளில் இது மாதிரி நடக்குது. நம்ம ஊர் நிலங்கள்லையும் இது மாதிரி இருக்கிறத பார்த்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஏரியில குமிழிகள் ஏன் இப்படி செங்குத்தா முட்டை முட்டையா பார்க்க அழகா பார்க்கறதுக்கு பிரமிப்பூட்டுற மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சா ஆச்சரியப்படுவீங்க.
ஆல்பர்டா மாகாணத்தில் இருக்கிற ராக்கி மலைகளோட கிழக்கு விளிம்புல இருக்கிற நீர்த்தேக்கத்துல தான் இந்த உறைந்த குமிழிகள் உருவாகுது. குமிழிகள் மீத்தேனால தான் உருவாச்சுன்னு ஆராய்ச்சியாளர்கள் கூறுறாங்க. இது எப்படி உருவாகுதுன்னா, அழுகிய தாவரத்துல இருந்து வர பாக்டீரியா தான் இதுக்கு காரணம். ஏன்னா அது சிதைவடைகிறப்ப மீத்தேன் உருவாகுது. அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டத்தில் வானிலை 0லிருந்து -22 ஃபாரன்ஹீட் அளவுக்கு இருக்கு. குளிர் கணிசமாக குறையிறப்ப குமிழி பனியில சிக்கி நீரோட மேற்பரப்புக்கு கொஞ்சம் கீழே நின்றுடுது. அப்புறம் மீத்தேன் குமிழி மேற்பரப்புல உயர்ந்து அங்க பெரிய குமிழியை உருவாக்குது. கண்டிப்பா இது தெரிஞ்சா நம்ம ஆளுங்க டியூப்பை வச்சு உறிஞ்சிருவாங்க. பென்சில்ல ஹச்பின்னு குறிப்பிட்டிருப்பதை எல்லாரும் பார்த்துருப்போம். ஏன் இது மாதிரியான சிம்பல் கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? பென்சிலால கோடு போட்டா சுமார் 35 மைல் வரைக்கும் தொடர்ந்து செல்ல முடியும்னா ஆச்சரியப்படுவீங்க. பென்சில்களிலும் அதோட பெயர்களிலும் வேறுபாடு இருக்கு. பென்சிலோட தரத்தின் அடிப்படையில் பென்சிலை வச்சு 3 வகையா பிரிக்கிறாங்க. கிரைன் கடினமா இருந்தா ஹச் hard னு குறிச்சிருக்கும். பி போல்டுங்கிறது ஒரு பென்சிலை எப்படி கருப்பு இல்லைன்னா தடிமனா எழுத முடியுங்கிறத வெளிப்படுத்த பயன்படுத்தப்படுது. 2B, 3B, 4B, 5B pencil stroke தடிமனாக மாறுது. பென்சிலில் எவ்வளவு நேர்த்தியாகவும் அழகாகவும் எழுதணும்னா எஃப்ன்ற ஃபைன் பாயிண்ட்டை யூஸ் பண்ணலாம். பென்சிலோட லெட் கடினமாகும் போது ஹெச்சின் அளவுகள் 2H, 3H, 4H, 5H, 9Hன்னு அதிகரிக்கும். இவ்வளோ நாளாக pencil யூஸ் பண்ணுறேன், இதை பற்றி தெரியாமல் போச்சு. இப்போவே போய் வாங்கி பாத்திர வேண்டியதுதான். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.